நீங்கள் ரெண்டு சேனலுக்கும் சப்போர்ட் பண்ண மாதிரி எங்கள் சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப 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 நன்றி. இதுக்கும் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஓகே, ரொம்ப நன்றி. உங்களை நம்பி நாங்கள் சேனல் ஆரம்பித்தோம். ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு. இப்போ நாங்கள் என்ன செய்வோம்னா வெங்காயம் அறுத்துட்டு இருக்கோம். இந்த வேலை தான் இன்றைக்கி செஞ்சது. ஹர்ஷா, நானும், மாமா, இவர் யாருன்று உங்களுக்கு தெரியுமா? இவர்தான்
பாலகிருஷ்ணன்.
என் கணவர் அப்படின்ற மாதிரி. இன்னொரு ஆயா வந்து அறுத்தாங்க. அந்த ஆயா டைம் ஆயிடுச்சுன்னு கிளம்பிட்டாங்க. நாங்கள் இந்த அங்கே ஒரு ரெண்டு குட்டா இருக்குது, அதை முடிச்சு தீர்த்து விட்டுட்டு. Hi hi hi, like it. இந்தா அப்படியே இவங்க இன்னும் கொஞ்ச நேரம் இவங்க பேசுவாங்க. ஏன்னா நான் இதுக்கு மேலே பேசுனேன்னா என்னை அடிப்பாங்க.
Hi, hello, hi hi hi. Village man KSK. TSK தானே இருந்துச்சு. வில்லேஜ் ட்ரெண்டிங் சொல்லிட்டு டிஎஸ்கேன்னு இருந்துச்சுல்ல, அவர் கேஎஸ்கேன்னு சொல்லி மாத்திட்டாப்டியாட்ருக்கு.
தெரியல.
கிருஷ்ணன் தானே நீங்க? கேஎஸ்கே கிருஷ்ணன் தான் நினைக்கிறேன். நீங்களா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஹாய்ங்க. லைக் it. Okay okay, நன்றி. வெங்காயம் இப்போது என்ன விலை? வெங்காயம் பார்த்தீங்கன்னா, ஒரு பை சிமெண்ட் பை நாங்கள் கொண்டு போனோம். கரூர் மார்க்கெட்டில். அங்கே கிலோ கணக்கு கிடையாது, அங்கே பை கணக்கு தான். இந்த சிமெண்ட் பையில் ஒரு பை முழுசாக 850 ரூபாய்க்கு இன்றைக்கி போயிருக்குங்க. என்ன விலைன்னு சொல்லிட்டு கால்குலேட் பண்ண சரிங்களா? ஓகே. உங்கள் சேனலுக்கு புதிய நபர் அப்படிங்களா? சரி சரி, ஓகே ஓகே, நன்றிங்க. ஒன்றும் போய் பிரச்சனை இல்லை. இன்னொருத்தவங்க வில்லேஜ்ன்னு சொல்லிட்டு வில்லேஜ் ட்ரெண்டிங்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க போடுவாங்க. ஸோ அவங்க நேம் மாற்றிட்டாங்களான்னு பார்த்தேன். ஓகே, நன்றிங்க. ஸோ இப்போ தான் முதல் முறையாக அந்த சேனலில் ஒரு லைவ் போடுறோம். ம். பேச.
நான் என்ன பேச, நான் பேசுவேன் போல பேசுனேன்னா இவங்கெல்லாம் அடிப்பாங்க அப்படின்றதுனால நான் பேசல, அவங்க பேசுவாங்க. இப்போ நாங்கள் வெங்காயம்
இன்னும் கொஞ்சம் மெதுவா மெதுவா, ஏன்னா இங்க ரொம்ப சைலண்ட்டாக இருக்கு.
நான் எவ்வளோ கத்தி பேசினாலும் நீங்கள் பேசுவீங்க.
ஒரே நிமிஷம். சமையல் சும்மா இருந்தா செல்லு கையில் எடுத்தா மட்டும் சத்தம் வராது. வீடியோவில் காட்டக்கூடாது, காட்டினா பிரச்சனை ஆயிரும். இல்லைனாக்கா கத்தி எடுத்து குத்திடுவேன் நான். ஓகேங்க, ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் நன்றி. இது உங்கள் சொந்த தோட்டமா? ம்.
இது வந்து என்னோட நாத்தனார் தோட்டம்.
காற்று தான் வருது, ஒன்றும் வர மாட்டேங்குது.
இல்லை, சத்தமாக தான் பேசுகிறீங்க.
இது வந்து என்னோட தங்கச்சி தோட்டம் இது. நம்ம தோட்டம் அங்கே இருக்குது. அங்கே முருங்கை தான் அங்கே ஃபுல்லாக போட்டிருப்போம். முருங்கை, கத்தரி அங்கே போட்டிருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதை வெங்காயம் நட்டு தான் வெங்காயம் போட்டிருக்கோம். அப்புறம் மாட்டுக்கு சோளம் போட்டிருக்கோம் அந்த சைடு. அந்த சைடு நாங்கள் போட்டிருக்கோம். ஓகே, திண்டுக்கல்ல எந்த ஊர்?
திண்டுக்கல் கஸ்தூரி. திண்டுக்கல் எந்த ஊர்?
திண்டுக்கல் எனக்கு தெரியாது எந்த ஊருன்னு.
இதுக்கு தான் நீ வர்ற ஃபஸ்ட் டைம்.
திண்டுக்கல் பக்கத்தில் குஜிலியம்பாறை. திண்டுக்கலுக்கும் நாங்கள் இருக்கிறதுக்கும் 50, 60, 50, 55 கிலோமீட்டர் வருங்க. இவ்வளோ தூரம்.
இது உங்கள் சத்தமாக பேசுனா.
ஆனால் நாங்கள் இருக்கிறது வந்து திண்டுக்கல் மாவட்டம். அதனால நாங்கள் திண்டுக்கல் அப்படின்னு சொல்லி பேர் வச்சுருக்கோம். அவ்வளோதான்.
ஓகேங்களா? நடவு செஞ்சு 75 நாள் ஆச்சு. இன்னைக்கு அறுவடை பண்ணிட்டோம். வெங்காயம் எப்படி விளைஞ்சிருக்குன்னு பாருங்கள். இதுதான். இன்னைக்கு கரூரில் ஒரு பை 850 ரூபாய்க்கு போயிருக்கு. கிலோ என்ன ரேட்டுன்னு தெரியல. 30 கிலோ பக்கமாக வரும்னு நினைக்கிறேன் சிமெண்ட்டு பை. ஓகே, ரெண்டு பேரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? பன்னீர்செல்வம்.
சாப்பிட்டோம், நல்லா இருக்கும்.
சாப்பிட்டோம், நல்லா இருக்கும். வேற என்ன? ஓகேங்க, வேலையை ஆரம்பிக்கிறோம். ஒரு 5 நிமிஷம் உங்களோட லைவ் பேசியாச்சு. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் லைவ்னால. வெங்காயம் எத்தனை நாள் பயிர் நெட்டு எத்தனை நாள் விட்டு கட் புடுங்குறது? அதாவதுன்னா கேட்குறேங்க சொல்லி.
நீயே சொல்லு.
அடிச்சே புடியும் உன்னைய பார்த்துக்க. ஓகேங்க. இது நட்டுனா இது எத்தனை நாள் ஆச்சுன்னா, இது நடவு பண்ணி 75 நாள் ஆச்சுங்க. 75 நாள் ஆகும். இது ஒரு மழைக்காலம் அதனால மழை இன்னும் 10 நாள் கழிச்சு அறுக்கலாம். நாங்கள் அதனால தான் முன்னாலே அறுக்கணும், மழை வருன்ட்டு. ஓகே, குமார் பெரும்பாலும் வீடியோவில் நீ
அவர் கேமராமேன் ஆயிடுவார்.
இருப்பாங்க. நமக்கு கேமராமேன் இல்லை. கேமராமேன் இருந்தால் ரெண்டு பேரும் வரலாம். நீங்கள் வேணால் கேமராமேனாக வந்துடுங்க. அதனால சொக்கலிங்கம்மா. ஓகே, நீங்கள் வேணால் கேமராமேனாக வந்துடுங்க. நாங்கள் ரெண்டு பேரும் வேணால் நாங்கள் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறோம். சரி சரி. லைவ் எல்லாம் போட்டால் 1 மணி நேரம் அடிக்கடி சிக்னல் வேறு கட் ஆயிருது. ஓகேங்க, லைவ் முருங்கைக்காய் அறுவடை ஆயிடுச்சு. நேற்று முந்தா நாள் தான் அறுவடை பண்ணணும். இந்த வெங்காயத்தெல்லாம் முடிச்சுட்டு தான் நான் போகணும். இப்போ பார்த்தீங்கன்னா பிஞ்சாக தான் இருக்குது முருங்கைக்காய். அது முத்துறதுக்கு இன்னொரு 10 நாள் ஆகும். சரிங்களா?
என்ன பண்ணாலும் என்ன, நமக்கு என்ன அவ்வளோதான். முடிச்சிட்டு வா வெங்காயம்.
ஓகேங்க.
பாய் பாய்.
ஓகேங்க, பாய். ஐஸ் வைக்கிறேண்ணா. இப்போ நான் உனக்கு தான் ஐஸ் வைக்கிறேண்ணா.
வாங்கி கூட தர மாட்டேன் ரைஸ்.
தெரிஞ்சுக்குங்க, ஐஸ் வாங்கி தரேன். ஐஸ் வாங்கி கூட கொடுக்க மாட்டேன். இதில் உங்க ஐஸ் வைக்கிறேன்னு சொல்கிறீங்க. ஓகே, லைவ் சிக்னல் கிடைக்கல உங்களுக்கு. உங்கள் வீடு ஸ்டக்காக வருது. ஆமாங்க, டவர் இங்கே கிடைக்கல. வெங்காயம் விஜயசாந்தி வெங்காயம் அறுவடை எல்லாம் முடிஞ்சாச்சா?
ஃபோன் பண்ணி.
இல்ல எங்க அத்தாட்ட.
இல்ல, வெங்காயம் அறுத்தாச்சா அறுக்கலன்னு கேட்டா அதுக்கு பதில் சொல்லு.
ஆயிட்டே இருக்குல, அறுத்துட்டே இருக்கோம்ல, வாங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல
அறுத்துட்டே இருக்கேன் மாமா. தூரத்தில் தெரியும் சிறுமலையா?
பெருமல.
இல்லைங்க. இது வந்து இது கடவூர். இது கரூர் மாவட்டத்தில் இருக்கிற மலை. இது கடவூர் மலைங்க. இது சிறுமலைக்கு இன்னமும் அங்கிட்டு போகணும். அந்த திண்டுக்கலுக்கு அங்கிட்டு போனால் இது வந்து திண்டுக்கலுக்கு நாங்கள் வடக்க இருக்கோம்.
திண்டுக்கலுக்கு அங்கிட்டு போகணு சிறுமலை.
சிறுமலை திண்டுக்கலுக்கு தெற்க அந்த மாதிரி போகணும்.
திண்டுக்கல் தாண்டி மதுர ரோட்ல போனாதா அந்த சிறுமலை தெரியும்.
ஓகே சொக்கி விஜயசாந்தி சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களா? சாயங்காலம் டீ சாப்பிட்டீங்களா? கணக்கான ஆண்டு நல்ல ஜோடி. பல்லாயிரக்கணக்கான ஆண்டா? வேண்டாங்க,
அவ்ளோ நாளைக்கு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, இந்த ஆடு தாங்காது.
தாங்காது.
அதனாலதான் 100 வருஷத்துக்கு 100 வருஷமே இருக்க மாட்டாங்க. 50 வருஷம், 50 வருஷம் இருந்தாவே பெருசு.
இப்போல்லாம் எத்தனை வருஷம்னு சொல்ல முடியும். இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு இல்லை, நாளைக்கு இருக்கிறவங்க நாளான்னைக்கு இல்லை. ஸோ அதனால நம்ம இருக்கிற வரைக்கும்
ஏன்னா 50 வருஷத்த தாண்டுறதே பெருசு.
இந்த வெயில்லையும் உனக்கு கொட்டாய் வருது பாரு.
ஆமாம்ல, என்ன கொட்டாய் வரும்.
ஓகேங்க. ஓகே செல்வகுமார் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய்ங்க. ஓகே 10 நிமிஷம் வெங்காயம் அறுத்துட்டு. பன்னீர்செல்வம், நீங்கள் 2 பேரும் லவ் மேரேஜா? இல்லையாம்மா. ஓகேங்களா? ஆ. ஓகே வில்லேஜ் மேன், அங்கே என்ன பாசனம் கிணறு? பாசனம் இல்லை, ஆற்று ஆற்று மழை பேஞ்சாதான் தண்ணி வராது. அப்புறம் சரி ஓகேங்க, பாய். பண்ணி நீங்கள் 2 பேரும் லவ் மேரேஜ் தான் எனக்கு தெரியும். இது நீங்களா?
நீங்களா ஒண்ணு சொல்லிக்கிறீங்க.
நாங்களே இல்லைன்னு சொல்கிறோம். அப்புறம் நீங்களாவே உங்களுக்கு தெரியும்னா நீங்கள் எங்களுக்கே தெரியல, அப்புறம் எப்படி உங்களுக்கு தெரியும்? கொட்டாய் வேற விட்டுக்கிட்டு இருக்கு இந்த வெயிலில். நல்லா விளங்கிக்கிறேன்.
டக்குன்னு நேரம் வந்து கருத்து போட்டு கிளம்பி போலாம்.
ஓகேங்க, பாய். ஓகே சூப்பர் குட்.
வா பூன,
ஓகேங்க. என்னது பூனையா?
வா பூன.
Super good.
அந்த புள்ள பேர் வந்து புவனா, நாங்க சொல்றது பூன.
இருக்கட்டும் இருக்கட்டும். ஓகேங்க, பாய் பாய். ரொம்ப நல்லாச்சு லைவ் வந்து லைவ் முடிச்சிடலாம்.
பாய் பாய். எல்லாம் படுத்து தூங்குங்க.
ம் ஓகேங்க.